ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்து மளிகை ஜாமான் தான் வாங்கிட்டு வந்துருக்கோம், அதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஜாமான்னா சூடம், சாம்பிராணி, பத்தி, அப்புறம் வந்து திரிநூல், வீட்டுக்கு சாமி கும்பிட போட்டுக்கலாம். அப்புறம் பச்சரிசி ஒரு கிலோ பொங்கல் வைக்க. அதுக்கு வந்து வெல்லம், பெரிய வெல்லம், அச்சு வெல்லம் ரெண்டு கிலோ. அப்புறம் கடலப்பருப்பு வந்து கால் கிலோ. திராட்சை முந்திரி ஏலக்காய் ரெண்டு பாக்கெட்டு,
உன்னை விட்டு நான் மட்டும் போய் நிம்மதியா இருப்பேனா?
இந்த ஏலக்காய் பத்து ரூபா.
சத்தியமா என்னால அது முடியாதுயா. ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வந்தோம்.
பைத்தம்பருப்பு கால் கிலோ.
என்ன பிரச்சனையா இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் சமாளிப்போம்.
பாமாயில் ஒன்றரை லிட்ரு. இது
சாபம் கொடுத்துட இந்த சாபம் வீணாவே இருந்துட்டு போகுது. நான் போக மாட்டேன்.
வெள்ளை உளுந்து, ஜவ்வரிசி பாயசம் வைக்க.
பேசாத அண்ணா.
அடுத்து சேமியா,
எது சொன்னா வாய் வெந்துமா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ சும்மா இருயா.
அப்பளக்கட்டு,
பாரியா, இதுல இருந்து நாம ஒன்னாதான் போறோம்.
இது கறி மசாலா பட்டை, கறி குழம்பு வைக்கிறதுக்கு ரெண்டு பாக்கெட்டு. இது குங்குமம், விபூதி பாக்கெட்டு ஒன்று.
ஐயோ, உன் சட்டையை கழட்டி குடியா.
நெய் ஐம்பது கிராம்.
ஐயோ, கேக்குறியா? குடியா.
ரஸ்க்கு அரை கிலோ. இது தீப எண்ணெய் கால் லிட்ரு பாட்டிலு. இது சாப்பாட்டு எண்ணெய் கால் லிட்ரு பாட்டிலு. இது சீயக்காய் தேய்ச்சி குளிக்க, ஷாம்பு ஒரு ஸ்பூனு. அவ்வளோதாங்க எங்கள் வீட்டு பொங்கல் ஜாமான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.